எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, தன்னுடைய கடமையில கண்ணும் கருத்துமா இருக்கக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. இவங்களை புரிஞ்சிக்க இந்த உலகத்துல யாருமே இல்லைங்கிறத உண்மைன்னு தெரிஞ்சாலும் தன் கூட இருக்கிறவங்களுக்கு தன்னால முடிஞ்சதை செஞ்சுட்டு போவோம். அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, புரிஞ்சுக்கல. இது கட்டிக்கிட்டவங்களாகட்டும், பெத்தவங்களாகட்டும், பெத்த பிள்ளைகளா இருக்கட்டும், கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட பல நேரங்கள்ல பல விதமா இவங்களை வந்து பதம் பார்த்துருப்பாங்க. முக்கியமா பண விஷயத்துல பல பேர்கிட்ட ஏமாந்துருப்பீங்க. இப்போ வரைக்கும் ஒரு வாய் சாப்பாடு நிம்மதியா சாப்பிட முடியாத நிலைமையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அல்லோலப்பட்டு தான் வரும். குறிப்பா சொல்ல போனாக்கா உங்களுக்கு நிரந்தரமான வருமானம் அப்படிங்கிறது இல்லை. நிறைய இடங்கள்ல பணத்தை கொடுத்து மாட்டிக்கிட்டு இப்போ வரைக்குமே அது வராதா வருமானம் கூட தெரியாம அதை பத்தி பேசக்கூட நாதியத்து கஷ்டத்துல வாழக்கூடிய விருச்சிக ராசிக்கு வருஷத்துக்கு கடைசி மாதமான இந்த மாதத்துடைய தொடக்கத்துல இருந்து உங்களுக்கு இப்ப நான் அடுக்கடுக்கா சொன்ன எல்லா விஷயமும் தலைகீழா மாறப்போகுதுன்னு நான் சொன்னா நீங்க நம்புவீங்களா? நம்பிதான் ஆகணும். ஏன்னா 3 கிரகங்களுடைய சாதகமான அமைப்பு உங்களுக்கு நல்ல காலத்தை கொண்டு வந்திருக்கு. நமக்கு நடக்கிறது நல்லது கெட்டது எல்லாமே நவ கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்தும் அந்த கிரகத்துடைய மாற்றத்தை பொறுத்தும் தான். குறிப்பா உங்களுடைய ராசிநாதன் வலுவா இருக்கணும். அவரு வலுவிழந்திருந்தாருன்னா போற வரவெல்லாம் அடிச்சுட்டு போவான். அதாவது நமக்கு அப்பா அம்மா இல்லாட்டி என்ன பண்ணுவாங்க, போற வரவெல்லாம் வந்துட்டு நம்ம மேல அதிகாரம் செலுத்துவோம். போற வரவெல்லாம் நம்ம கிட்ட கூடிய சொத்துக்களை பறிக்க பார்ப்பான், போற வரவங்களாம் அடிக்க பார்ப்பாங்க. இந்த மாதிரி தான். சோ நம்மளுடைய ராசிக்கு அதிபதியை வலுப்படுத்திட்டே இருக்கணும். சோ சதா நேரமும் விருச்சிக ராசிக்காரங்க முருகனை வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப அப்பெல்லாம் கிடையாது, எப்பெல்லாம் உங்களால முடியுதோ அப்பெல்லாம் முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. அதாவது தன்னுடைய நாமத்தையே மந்திர சொல்லாக வச்சிருக்கக்கூடிய ஒரே தெய்வம்னாக்கா இவர் தான். சோ அவரை வணங்கி நான் அந்த வீடியோ பதிவை தொடங்குறேங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல நீங்களும் அவரை வந்து மனசார நினைச்சுக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு உங்க ஜாதகத்துல விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். உங்களுக்கு கிரக நிலைன்னு பார்த்தோம்னா சூரிய பகவான், புதன் பகவான் இவங்க 2 பேருமே உங்களோட ராசியில இருக்காங்க வக்ரகதியில. இது முதல் சாதகமான அமைப்பு. அடுத்த தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. இது இரண்டாவது சாதகமான அமைப்பு. அடுத்த சுகஸ்தானத்துல சனி பகவானும், பஞ்சமஸ்தானத்துல ராகு பகவானும், களத்திரஸ்தானத்துல குரு பகவானும் வக்ரகத்தில் இருக்கிறது உங்களுக்கு சாதகம் தாங்க. இப்படி இந்த 3 கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால தான் இனி வரக்கூடியது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும்னு நம்ம சொல்றோம். அடுத்துதான் பாக்கியஸ்தானத்துல உங்களுடைய அதிபதி செவ்வாய் பகவான் நிற்கிறாரு. லாபஸ்தானத்துல கேது பகவானும் இருக்காரு. கிரக நிலையோட அமைப்பு இப்படின்னா கிரக மாற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய 3/12/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறாருங்க. இதனால பலன்கள் அப்படிங்கிறது உங்களுடைய பேச்சு திறமையால வெற்றிகள் தொடரக்கூடிய நாளா இருக்கு. விருச்சிகத்துக்கு வெற்றிங்கிறதுலாம் ரொம்ப சொற்பமான விஷயம்தான். ரொம்ப கஷ்டத்துக்கு அப்புறம் தான் ஏதாவது ஒரு சிலது தான், அதுவும் அது முழுசா கூட நமக்கு வந்து அனுபவிக்க முடியாத அளவுக்கு தான் அந்த வெற்றியாவே இருக்கும். பேருக்கு சொல்லலாம். சொத்தும் அப்படிதான் இருக்கும், சொந்த பந்தங்களுக்கும் அவங்க அப்படிதான் இருக்கும். நிறைய சொந்த பந்தங்கள் இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு உதவி எனக்கு யாரும் வந்து நிக்க மாட்டாங்க. ஆனா தேவைக்கு இவங்களை கூப்பிட்டு பயன்படுத்திப்பாங்க. அடடா நீ வராட்டி ஒண்ணுமே இல்லப்பா, வாப்பா போப்பா அப்படின்னு பேசுவாங்க. அப்படிதான். அதே மாதிரி போட்டிகள்ல உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன விஷயங்களாக இருந்தா கூட இந்த காலகட்டத்துல மனசுக்கு நிறைவு உண்டாகும். மற்றவர்களை அமைதி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு மனசுக்கு அமைதி கிடைக்கும். அடுத்தவங்க பேச்சு கேட்கறத மட்டும் குறைச்சிக்கணுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க பேச்சை கேட்ட நீ கெட்ட, அதை மனசுல வச்சுக்கோங்க. ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும். அது பெண்கள்லாம் சுத்தமா அடுத்தவங்க பேச்சை கேட்கவே கூடாது. இல்லைங்க அம்மா சொன்னாங்க, அப்பா சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, இதெல்லாம் எதுவுமே வேலைக்காகாது. நீங்க உங்களுக்கு நல்லது கெட்டதை நீங்க தான் முடிவு பண்ணணும். மத்தவங்க சொல்றதை அப்படியே கேட்டு நடக்கிறதுங்கிறதுலாம் கண்டிப்பா விருச்சிக ராசிக்கு எப்பவுமே வந்துட்டு ஒத்து வராத ஒரு விஷயம். எந்த செயலை நீங்க செய்தாலும் சரிங்க, திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நல்லது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க, அதுவுமே உங்களுக்கு நல்லது. அடுத்தா குடும்பத்திலேயே கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரணையா நடந்துக்கோங்க, அதுதான் நல்லதும் கூட. அடுத்தா சொந்தமா தொழில் செய்கிற விருச்சிக ராசிக்கு தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் நீங்கி வியாபாரம் விருத்தி அடையும். லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு கிடைக்கும். தொழில் பண்றவங்களுக்கு ஓகேம்மா, நான்லாம் கூலி வேலை செய்யறேன், 100 ரூபா சம்பாதிக்கிறீங்களா, 1000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான வருமானத்துக்கு வழி பிறக்கும். மாச சம்பளம் வாங்குறீங்களா, 2-3 மடங்கு சம்பளம் உயர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தனியார் துறையா இருக்கட்டும், அரசாங்க துறையா இருக்கட்டும், அதிகாரமிக்க துறையா இருக்கட்டும், பணியிட சூழல் உங்களுக்கு உற்சாகமா இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். ஆனாலும் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்களையும் விழிப்புணர்வோட இருக்கணும். முக்கியமா பழக்க வழக்கத்துல கவனமா இருக்கணும், அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சு திறமையால காரியங்களை செய்து முடித்து வெற்றி அடைவீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்க யாரையுமே பகத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லது. அடுத்த அரசியல் துறையில இருக்கிறவங்க எல்லா வசதிகளும் வாய்ப்புகளும் உண்டாகும். உங்களுக்கு மேலிடத்துல நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்த தடைகள் தாமதங்கள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். குறிப்பா பண விஷயத்துல பண வரவுக்கு குறைவே இருக்காதுங்க. செலவுகள் எல்லாமே உங்க கட்டுக்குள்ள இருக்கும். ஆகக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக மாறும். அவசியம் எது அவசியம் இல்லாத எது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்க செலவுகளை கட்டுக்குள்ள வச்சுப்பீங்க. குறிப்பா நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு உண்டாகும். கொடுக்கல் வாங்கல்ல விருச்சிகம் வந்து எப்பவுமே கவனமா இருக்கணுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சற்று கவனம் தேவை.
அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டாரத்துல பால்ய நண்பர்கள் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் வந்து இப்ப கிடைக்கும். அதன் காரணம் மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும். பழைய விஷயங்கள்லாம் பேசி சந்தோஷப்படுவீங்க. அலுவலக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பணியிட சூழல் சாதகமாவே இருந்தாலும் உங்க வேலையில கவனமா இருங்க. இப்போதைக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் யார்கிட்டயும் வைக்காதீங்க. முக்கியமா விருச்சிகம் வந்து யாரையும் நம்பக்கூடாது. உத்தியோகத்திலே இருக்கிறவங்க உங்க விரும்பிய இடத்திற்கு இடமாறுதலுக்கு இப்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகங்க. அதுவே சொந்தமா தொழில் செய்யறவங்க வியாபாரத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். வியாபாரம் அபிவிருத்தியாகும். உடைய உழைப்புக்கும் முயற்சிக்கும் ஏற்ற அங்கீகாரமும் அனுகூலமான பலனும் கிடைக்கும். குறிப்பா பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு செலவுகள் கட்டுக்குள்ள வரும். குடும்பத்துல கூடிய கஷ்டங்கள் விலகி போகும். சந்தோஷமான சூழ்நிலை உண்டு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்துல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மேல் அதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவா நடந்துப்பாங்க. குறிப்பா சொன்னா விருச்சிக ராசிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனைகளை வந்துட்டு தாண்டி வந்திருப்பீங்க. ஆனா அந்த பிரச்சனை எதனால வந்துச்சு, இதுக்கு நான் பொறுப்பே இல்லையே, இப்படிலாம் வந்துட்டு நிறைய சிக்கல்கள்ல மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருந்த உங்களுக்கு இப்போ ஒரு விடிவு காலங்க. எல்லாத்துல இருந்தும் வெளியே வந்துருவீங்க. நிம்மதியா இருக்க போறீங்க. எப்பேற்பட்ட நல்ல காரியமும் உங்களாலதான் தொடக்கமாகும். அந்த அளவுக்கு மத்தவங்களால மதிக்கப்படுவீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை இந்த சமூகத்துல உயர்வுக்கு போக போகுது. உங்களுடைய நல்ல குணம் மத்தவங்க வந்து தெரிஞ்சுக்க போறாங்க. உங்களை கேவலமா பார்த்தவங்க, உங்களை வந்து ஏளனமா ஒதுக்கி வச்சவங்க, இவங்கட்டெல்லாம் பேசணுமாலாம் போயிருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்ப வாலண்டியரா வந்துட்டு உங்ககிட்ட பா பேசுப்பா, பா உதவி செய்ப்பா, இப்படி கெஞ்சக்கூடிய காலகட்டம்னு வச்சுக்கோங்களேன். சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்களே விருச்சிக ராசிக்கு மனசுக்கு நிறைவை கொடுத்து இருக்கும். அடுத்தா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்த காரியங்கள்ல இழுபறியான நிலை மாறப்போகுது. உங்க வேலைனாவே தங்கு தடை இல்லாம நடந்து முடியும். அதே மாதிரி அடுத்தவர்களால உங்களுக்கு ஏற்பட்ட தொல்லைகள் மறைய போகுது. ஆனா எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரிங்க, விருச்சிக ராசி கவனமா இருக்கணும். யாரு என்ன, நம்ம இதை பண்றோம், நம்ம இதை சொல்றோம், இதனால நமக்கு எப்படி என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். குறிப்பா உங்களுடைய பர்சனல் விஷயத்த வெளியில தெரியப்படுத்தாதீங்க. வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட திடீர்னு டென்ஷன் ஆவீங்க, அதை வந்துட்டு விட்டுருங்க. பிள்ளைகளை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டியிருக்கும். அந்த உழைப்புக்கு ஏற்ற அனுகூலமான பலனும் உங்களுக்கு உண்டுதான். சிலருக்கு வந்து உங்களோட புதிய வேலைகள்ல முயற்சி செய்வீங்க. அந்த முயற்சிகள் வந்து வெற்றியாக மாறும். ஸோ எதுவும் பெருசா உங்களுக்கு பாதிப்பே கிடையாது. அதுதான் அனுசம் நட்சத்திரம். வெளிநாட்டுல இருக்கிறவங்க நம்மளோட சொந்த ஊருக்கு திரும்பலாம் நினைக்குவீங்க. அந்த சூழ்நிலை உங்களுக்கு சாதகமா இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க வேலையில இருந்த டென்ஷன், வீண் அலைச்சல்கள் எல்லாமே மாறப்போகுது. வீண் பகைகள் எல்லாமே மறைய போகுது.
சொந்தமா தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழிலும் சரி லாபமும் சரி அது தொடர்பான காரியங்கள் தங்கு தடை இல்லாம நடக்கும். எந்த ஒரு காரியத்திலும் தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கு ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு அதுக்கப்புறம் முடிவெடுங்க. குழப்பம் இருக்கக்கூடாது. சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. இதனால உங்க மதிப்பு மரியாதை கூடும். அடுத்த கேட்டை நட்சத்திரம். பண வரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிகமா கிடைக்கும். கடன் விஷயங்கள்ல உங்களுக்கு இருந்த பாதிப்புகள் சரியாகும். புதிய நபர்களுக்கு ஏதாவது வந்து கொடுக்கல் வாங்கல் பண்றீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கவனமா இருக்கணும். கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கணும். காரியம் தான் முக்கியங்கிறத உணர்ந்து செயல்படணும். நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். சிலருக்கு வந்து கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். வருமானம் கூடுங்க. அடுத்த பரிகாரம் அப்படிங்கிறது நவகிரகங்களை விற்றக்கூடிய உங்களுடைய செவ்வாய் பகவானுக்கு, ஏன்னா அவர் தான் உங்களுக்கு அதிபதி, தீபம் ஏற்றி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வழிபாடு செய்ய எல்லா காரியங்களும் வெற்றியை கொடுக்கும். குறிப்பா உங்க மனசுக்கு வந்து துணிவு உண்டாகும். எதையும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம். ஆனா இப்போ ரொம்ப வந்து எதை எடுத்தாலையும் கொஞ்சம் மாதிரி பயந்துகிட்டே தான் இருக்கீங்க, பதட்டமா இருக்கீங்க. நம்ம செய்யறது சரிதானா, நம்ம எதை செஞ்சாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வருதேப்பா, இப்படி மத்தவங்க உங்களை வந்து சூழ்ச்சிக்கு உள்ளாக்கிட்டாங்க. நீ தொட்டதெல்லாம் தொலங்கவே தொலங்காது, நீ எல்லாம் என்னதுக்கு தான் பண்ற, நீ எல்லாம் உனக்கு அறிவில்லையே, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல உங்களை வந்து மட்டம் தட்டி மட்டம் தட்டி உங்களே வந்து நம்ப வச்சிருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப தெளிவான ஆட்கள். உங்க மனசுக்கு உங்க புத்திக்கு என்ன படுதோ அதை மட்டும் செஞ்சிருந்தீங்கன்னாக்க இந்நேரத்துக்கு உங்களை வந்துட்டு யாரும் பழி சொல்றதுக்கு ஆளாக வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு தோணுன விஷயத்த நீங்க விட்டு ஒழிச்சிட்டீங்க, மத்தவங்க பேச்சு கேட்டுட்டீங்க. எங்க ஒரு நிமிஷம் சொல்லுங்க பாக்கலாம், நீங்க இப்போ இந்த கட்டத்துல கஷ்டத்திலையும் அவமானத்திலையும் நிக்கிறதுக்கு காரணம் என்ன? உங்க புத்தியா? நீங்க அடுத்தவங்க புத்தியை கேட்டது. அடுத்தவங்க உங்களை பகடக்காயா பயன்படுத்திட்டு ஆட்டம் ஆடிட்டு போயிட்டே இருந்துட்டான். இன்னைக்கு நீங்க பகடக்காயா ஆனது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கிட்ட தப்பான ஆட்களா சூழ்நிலை கைதியா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. யார்ட்டையும் பேச முடியல, நம்மளுடைய உண்மைத்தன்மையை யார்ட்டையும் வெளிப்படுத்த முடியல, அதை கேட்கறதுக்கு ஆட்களும் ரெடியா இல்லை. சோ மனுஷ மக்களை நம்ப வேண்டாம், கடவுளை நம்புங்க, எல்லாமே நல்லதா நடக்கும். முக்கியமா உங்க முருகனை நம்புங்க. எப்பெல்லாம் மனசு சஞ்சலப்படுதோ, எப்பெல்லாம் நீ கஷ்டமா உணர்றீங்களோ அப்பெல்லாம் கடகடன்னு பழனிக்கு ஒரு டிக்கெட்டை போட்டுருங்க. மலையேறி போய் அப்பா இதுதான் எனக்கு பிரச்சனை, சரி செஞ்சு கொடுற தண்டாயுத பாணியேன்னு உட்காந்துருங்க. அவர் பார்த்துப்பார். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, முருகன் என்று பெயர் சொல்ல துன்பங்களும் துயரங்களும் ஓடோடி போகும். இனி வருவது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே வந்து சேரும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் விருச்சிக ராசிக்கான பொது பலன்கள். இப்படி தனிப்பட்ட ஜனஜாதத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாம். மற்றபடி மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தாங்க பலித்தமாகும். தைரியமா இருங்க. இனி யாருக்கும் அடங்கி போகாதீங்க.
யாராலையும் உங்களை அடக்கவும் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு துணையா நிக்குது. 3 கிரகங்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி கொடுத்திருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டா பயன்படுத்துங்க. இனி உங்க காட்டுல பணமழை தான். இப்ப கரண்ட் சுச்சுவேஷன்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு இல்லையா, இதே மாதிரிதான் உங்க வாழ்க்கைக்கும் செழிப்பான ஒரு காலகட்டம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிறத உணர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்க, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. வாழ்க வளமுடன்.